உங்களுடைய எதிரி மாற்று எல்லாம் உங்களுடைய கற்பனை சார். உங்களுக்கு எதிரியே இல்லைங்க, நமக்கு எதிரியே இல்லை, யாருமே இல்லை, எல்லாமே நம்ம தான் இருக்கும் சார். நீக்கமற நம்ம தான் இருக்கும். Everything is my father sorry, everything is my father. ஒரு பையன் சாமிகிட்ட போய் கேட்டான், சாமி நீங்க கடவுளை பார்த்துட்டீங்களா? கடவுளை தவிர வேற என்னப்பா இருக்குங்க பார்க்கறது? இதுதான் யோகி. கடவுளை தவிர இங்கு வேறு என்ன இருக்கிறதுங்கிற அப்ப யோகியுடைய பார்வை எப்படி இருக்கும் பாருங்க. எல்லோரையும் ஏன்னா படைத்தவன் படைப்பிலெல்லாம் இருக்கும். தங்கத்தில் ஒரு நகையை செஞ்சா இந்த நகையினுடைய எந்த பீஸை வேணாலும் அதில் தங்கம் இருக்கும். இதை இறைவன் படைத்தான் என்றால் இந்த படைப்புகளுக்குள்ளெல்லாம் இறைவன் இருப்பான்ல. எல்லா படைப்பிலும் படைத்தவனை பார்க்கிற பார்வை தான் சார் ஒரு ஞானியினுடைய பார்வை. அதனாலதான் யோகியால சொல்ல முடிஞ்சு, everything is my father, father alone exists, nothing else, nobody else in the present, past, future. இதெல்லாம் நீ போட்டுக்கிற கணக்கு ஒன்றும் இல்லடா. என் தந்தையே எப்போதும் இருக்கிறார், பரிபூரணமா இருக்கிறார். படைத்த இறைவன் சமநிலையில தான் இதை படைச்சிருக்கிறான். அந்த சமநிலை இங்க இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். ஆனந்தம் அப்ப வாழும் கலை, வாழ வேண்டியது அது வாழணும். சில நேரங்களில் நமக்கு நாய் கேரக்டர் வரும், நம்ம குறைச்சி தான் ஆகணும். சில நேரங்களில் கழுத கேரக்டர் வரும், உதைச்சு தான் ஆகணும். இதை நீங்க ஒரு லீலையா பாருங்க. சுவாமி சொல்ற is my father's லீலா. சில நேரம் சில கேள்வி சாமிகிட்ட கேட்பாங்க, சாமி இப்படி இருக்கிற என் தந்தையினுடைய போக்கு புரிந்து கொள்ள முடியாத புதிரானது. யோகி கூட சொல்லிட்டார், சாமி என்ன சொன்னீங்க தான் சரிதான், சில நேரம் பார்த்தா கச்சாமுச்சான்னு இருக்கிற என்று. என் தந்தையினுடைய போக்கு புரிந்து கொள்ள முடியாத புதிரான, உன்னுடைய அறிவை கொண்டு இதனை அளந்து கொள்ள முடியாது. நம்ம அறிவு வந்து லிமிட்டட் சார், ஆனால் இன்டலெக்ட் வந்து லிமிட்டட் சார். இந்த யூனிவர்ஸுங்கிறது அன்லிமிட்டெட். ஒரு லிமிட்டடை வச்சுட்டு நீங்கள் அன்லிமிட்டெட் அளக்கவே முடியாது. ஒன்று வேணாம் சார், ஒரு நிகழ்ச்சி யோகி வாட்டின யோகியை பார்க்க ஒருத்தர் வர, ஒரு செம்புல பால் வாங்கிட்டு வர்றார். சுவாமி குடிங்க, போடாங்க அப்படின்னு துரத்துற, நீ போய் கண்டுபிடிக்க ஓடிடு, பயங்கரமா திட்டி. அவன் திரும்ப திரும்ப தாங்க, சுவாமி ஒரு மடங்கு குடிச்சிட்டு எனக்கு தாங்க. ஒரு டம்ளர்ல பால் வச்சுட்டு அருணாச்சலேஸ்வரர் கோயில் வாசல் ஓடி கிட்ட கோ அப்படின்னு சுவாமி விரட்டி விடுறாரு. பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார், யாருன்னா பெருமாள் ராசு, கவிஞர் பெருமாள் ராசு. அவருக்கு ஒரு மாதிரி என்னடா அந்த அவன் கெஞ்சுறான், சுவாமி இன்ஹியூமனா விரட்டுறாரு. கொஞ்சம் கூட என்ன ஒரு மடக்கு குடிச்சு கொடுத்தா அவன் போக மாட்டானா, அவன் கெஞ்சோ கெஞ்சோ போயிரு முன்னாடி ஓடி. ஒரு 6 மாதம் கழியுது. அதே அருணாச்சலேஸ்வரர் கோயில், அதே சங்கர், அதே பெருமாள் ரசையா சாமி, அதே ஆள் வரான். சுவாமிக்கு ஒரு பெரிய மாலையோட வரான், கழுத்துல போட்டு காலை வந்து, அன்னைக்கு நீங்க பாலை குடிக்காம என்னை காப்பாத்துறீங்கன்னு டெல் ஹிம் சொன்னார். எதுங்கடா ஐயா, அன்னைக்கு எனக்கு ரொம்ப கடன் ஆயிட்டு விஷம் குடிச்சு செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி யோகி கிட்ட ஒரு டம்ளர் பால் வாங்கி கொண்டு கொடுப்போம், யோகி பாலை குடிச்சிட்டா நம்ம விஷத்தை குடிச்சிருவோம்னு எனக்கு முடிவு பண்ணேன். ஆனா நான் யோகியை பாலை குடிக்கல, அப்ப இது விஷம் குடிக்க விட மாட்டேங்கான்னு வீட்டுல போய் இருந்தேன். எப்பவோ கடன் கொடுத்த ஒருத்தன் திரும்பி கொண்டு பணத்தை தந்தான், அதை வச்சு பழையபடி பிஸ்னஸ் பண்ணேன். 6 மாசத்துல சக்சஸ் ஆகிட்டேன். சாமி என்னை அன்னைக்கு சாவுல இருந்து காப்பாற்றாரு, நன்றி சொல்லணும். பெருமாள் now your doubt கிளியர்னு கேட்டார்.
6 மாசத்துக்கு முந்தி சாமி மேல இவருக்கு ஒரு அதிருப்தியே இருந்து ஒண்ணு இந்த 6 மாசம் ஒன்றையும் பேசல சார். அந்த டிராமாவை முடிக்கிறதுக்கு அவனே கொண்டு வந்து சாமி முடிச்சு வச்சுட்டார். This is Yogi Ram. அப்ப நீங்க லைஃப்பை நீங்க புரிஞ்சுக்க முடியாது சார். நீங்க வெளியே இருந்து பார்த்தா யோகிராம், நான் அன்னைக்கே கதை யோகிராம் சுகுமார் இன்ஹியூமன். யோகிராம் சுகுமார் வந்து ரொம்ப ஹெட் வெயிட் உள்ளவர். ஒருத்தர் வந்து இவ்வளவு தாங்கினவரும் ஒரு டம்ளர் பால் கூட ஒரு மடை கூட குடிக்காம அவனை மனிதாபிமானம் இல்லாமல் மனிதாபிமானம் இல்லாமல் அனுப்பிவிட்டார். இந்த முட்டாள்களை எல்லாம் இந்த சாமியார்களை தேடி அகின்ற ஒரு 1.5 பக்கம் கட்டுரை எழுதி நக்கீரர்கள் எழுதி பெரிய ஆளாயிடலாம். அட முட்டாள், வாழ்க்கை அதோட முடியலடா. இன்றைய பேஜோட வாழ்க்கை முடியல, இன்னும் ஏகப்பட்ட பேஜ் இருக்கு வாழ்க்கைக்கு. இன்னும் ஒரு 10 பேஜ் தாண்டி தாண்டி இந்த டிராமாவோட எண்டு அங்க இருக்கும். 10வது பக்கத்துல 10வது பக்கம் திருப்பி பார்க்குமான்னு தெரியுது. விஷம் குடிக்க வந்தவன்டா, உன்னை சாக விட மாட்டேன்னா உனக்கு நான் ஒரு வாழ்க்கை தாரேன்னு யோகி சொல்றாரு. அப்ப நீங்க வந்து இந்த உலக நிகழ்வுகளை நீங்க ஒரு உங்களுடைய லிமிட்டட் இன்டலெக்ட் வச்சு நீங்க புரிஞ்சிக்கவே முடியாது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நடக்குமோ அதுவும் இது கீதாசாரமா ஆசீவகமா அது வேற வாகம் முடியும். எதுவா இருக்கும்போது இந்த வாசகம் உண்மையை நான் சொல்றேன். இந்த வாசகம் தெய்வீகமான வாசகம். இது எல்லாம் நடந்தது ஏற்கனவே தீர்மானம் எல்லாம் நமக்கு தெரியும். Everything is good. No good no bad, everything is perfect. இந்த உலகம் பெர்ஃபெக்டாக தான் இருக்கு. பெர்ஃபெக்டாக இருக்க போய் தான் இருக்குது சார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நல்லா புரியுங்க. இந்த கடுமையான இப்போ குளோபல் வார்மிங்ல இப்போ பயங்கர வெப்பம் வந்து போச்சு. ஆனால் எப்போதை விட மழை இப்போ தான் நிறைய இருக்குது. அதை குடிச்சிங்களா? மாதம் மும்மாறி இப்போதான் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு சார். நான் இப்போ ஒரு கணக்கு வச்சுட்டேன். இது அரசியல் உண்மையிலேயே நான் இப்போ ஒரு டைரி போட்டு பார்க்குறேன்.
பங்குனி ஃபுல்லா மழை தான்.
இப்போ வந்து மாதம் 3 மழை கண்டிப்பாக பெய்யுது. ஏங்க ஏப்ரல் மாதம் மழை பெய்யுதுங்க, மார்ச்ல மழை பெய்யுதுங்க. இது பங்குனி சித்திரையில நமக்கு வெயில் முடியும். இப்போ பங்குனி சித்திரையில அடி கொளுத்துது மழை, வெயிலும் கொளுத்துது மழையும் கொளுத்துது.
மழை
என்னையா கணக்கு இது? இது யார் இதை யார் ஜட்ஜ் பண்ண முடியும்? இதை யார் தீர்மானிக்க முடியும் சார்? லைஃப் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லா போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு பக்கத்துல குளோபல் வார்மிங், ஒரு பக்கத்துல எல்லாம் இருக்கு. ஆனா எப்போதும் இல்லை. இப்ப எங்களுடைய குளம் இருக்கு, எங்க ஊர்ல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை போய் பார்க்கறேன், எப்ப பார்த்தாலும் அந்த குளத்தை தண்ணி இருக்கு. ஏப்ரல் மாதம் எங்க வீட்டுல எங்க குளம் நிரப்பி என் படியில் அடிக்க. நான் கிட்டத்தட்ட அந்த ஊருக்கு வந்து 15 வருஷம் ஆச்சு. என் 15 வருட வாழ்க்கை அனுபவத்துல எங்களுடைய பிள்ளையர் மனை குளத்துல ஏப்ரல் மாதம் இப்படி நீர் அடிச்சிருக்கிற காலமே என்னைக்கு இருக்கு. அப்ப இது எப்படி நீங்க புரிஞ்சுக்குவீங்க? இது எப்படி புரிய புரியும்? ஒரு பக்கத்துல குளோபல் வார்மிங் தான், ஒரு பக்கம் எல்லா சவாலும் இருக்கு. ஆனா ஒரு பக்கத்துல அதிக மழை பெய்யுற காலம் இது வந்தாங்க. அன்னைக்கு ஒருத்தர் கேரளா போய் பயங்கர வெக்கையா இருக்கு. நான் அந்த தமிழ்நாடு வந்து இங்க பார்த்தீங்கன்னா நல்ல மழையா இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் சொன்னார் சாத்தான்குளத்துல, இப்போ தமிழ்நாடு கேரளா ஆயிடுது, கேரளா தமிழ்நாடு ஆயிடுது. இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற ஒரு வார்த்தை உண்மை. இப்போ கேரளா நம்ம காஞ்சங்காலவே 3 நாள் தான் அடி வெயில் அடத்துது. முக்தானந்தா சாமியே சிறுமலைக்கு போயிட்டாங்க. இப்போ ரொம்ப சூடா இருக்குல்ல சாமி, அங்கே ஒரு கேம்ப் வச்சு இந்த உங்க ஊர் தான் இருக்காரு, திண்டுக்கல் சிறுமலையில் இருக்காருன்னு சொல்றாங்க. அப்போ கேரள மக்களே இப்போ கோடைகாலம் ஆயிட்டு தமிழ்நாட்டுக்கு வராங்க.
ஒரு காலத்துல தமிழ்நாட்டு மக்கள்லாம் கோடைக்காலம்னா கேரளா பார்க்க போவோம். காலம் மாறிட்டு, சக்கரம் மாற்றி சுழலுது. எது சொல்லுவாங்கன்னா, நம்ம இன்டெலெக்ட் வச்சு, நம்முடைய அறிவு கூர்மையை வச்சு இந்த உலகத்தை இங்கே அளக்கவே முடியாது. எல்லாமே என் தந்தை அவ்வப்போது இந்த ஆட்டத்தை மாற்றி வைப்பார். ஏன்னா ஒரு பாண்டிய மகாராஜா போய் பாண்டியன் மதுரை நடராஜரை பார்த்தார். தில்லையம்பலத்தில் அவர் மதுரையில் ஆடிட்டு இருக்காரு. சபை பஞ்ச சபைகள் அதுவும் ஒன்றும் இல்லை, வெள்ளி சபைகள், வெள்ளி அம்பலம்ல, வெள்ளி அம்பலத்துக்கு எப்பா எத்தனை வருஷமா நீ ஆடிட்டு இருக்கப்பா, உனக்கு கால் வலிக்காதான்னு கேட்டார். டக்குனு சிவபெருமான் அந்த காலை மாற்றி ஆடினார். மாறி ஆடிய படலம்னு திருவிழா போனாங்க. கால் மாற்றி ஆடிருப்பார். நீங்க மதுரையில போய் பார்த்தா கால் மாறி இருக்கும். ஏன்னா ஒரு பாண்டிய மகாராஜா போய் உண்மையிலேயே வருத்தப்பட்டான் சாமிகிட்ட போய், சாமி எவ்வளவு வருஷமா நீ இந்த வெள்ளியம்பலத்துல இந்த காலை வலது காலம் கூட இடது காலத்துக்கு எவ்வளவு காலமா ஆடிட்டு உங்க கால் வலிக்கலையான்னு கேட்டான். மறு நிமிஷம் வலது காலுக்களை வச்சு இடது காலை தூக்குனார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு நடனம், கால் மாறி ஆடிய படலம் என்று திருவிளையாடல் படத்திலே வரும். அது எது சொல்றதுன்னா, சில நேரங்களில் கால் மாறி ஆடுவார். தமிழ்நாடு கேரளாக்குவார், கேரளாவை தமிழ்நாடு ஆக்குவார். இது லீலை, இது விளையாட்டு, இது அழகிலா விளையாட்டு. இப்போ நம்ம இந்த அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வரணும். இந்த உலகை படைத்தவன் இறைவன், படைத்த இறைவன் தான் என்னையும் படைத்திருக்கிறான். இந்த உலகை சமநிலையாக எல்லா தன் படைப்பை முழுவதையும் சமமாக பார்க்கின்ற பார்வை உள்ளவன் இறைவன். ஒன்றுக்கு கூடுதலாக ஒன்றுக்கு கம்மியாக ஒரு நாளும் கொடுக்க மாட்டான். எல்லோரையும் சமமாக பார்த்து சமமாக தான் அவனுடைய சிருஷ்டி இருக்கும். சிருஷ்டியில குறைபாடு இருக்காது. இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா அப்ப நமக்கு யார் மேல கவலை, யார் மேல நமக்கு கோபம், யார் மேல நமக்கு ஆதங்கம், இது வர முடியாது. அப்ப அந்த அந்த தெளிவு வந்துருங்களா? அந்த தெளிவு வந்துட்டுனா நமக்கு எந்த கவலையும் வேண்டாம். வாழ்க்கையை இறைவன் நடத்தி செல்கிறான். நான் வந்து இங்கே ஜஸ்ட் எனக்கு ஒரு ரோல், அந்த ரோலை நான் ப்ளே பண்ண போறேன். ஒரு தந்தையாக ஒரு ரோல், நம்ம பிள்ளைங்கள்ட்ட அன்பா இருக்கணும். ஆனால் இங்கே பிள்ளைகள் நம்மகிட்ட என்ன சிக்கிறதுமா, தந்தையாக மட்டும் இருக்கிறது இல்லை, அந்த பிள்ளைகளெல்லாம் நான் சொல்ல மாதிரியே இருக்கணும். நீ 4ஆம் கிளாஸ் படிக்கும்போது நீ சொல்ல மாதிரி இருப்பான். அவனே 4th year படிக்கும்போது அதே மாதிரி எதிர்பார்க்கலாமா? அவன் இன்ஜினியரிங் போய் இப்போ 4th year போயிருப்பான். நீ இன்னும் நாலாம் கிளாஸ் அப்பாவாகவே இருக்க, அவன் இன்ஜினியரிங் போயிட்டான், நீ 4ஆம் கிளாஸ் அப்பாவே இருக்க. இது என் சொல் ஒன்றுமே நீ இப்போ கேட்க மாட்டேங்க. இதுதான் பல வீட்டில் பிரச்சனை. ஏன் உன் பையன் 4ஆம் கிளாஸ் படிக்கும், நீ அவனை செவியை முறுக்கி திருத்துன கரெக்ட். நீ அவன் இன்ஜினியரிங் போய் அவன் எங்கேயோ போயிட்டான், உனக்கு தெரியாத உலகம், உனக்கு தெரியாத லாஜிக்கெலாம் அவன் போயிட்டான். நீ இன்னும் ஒரு நீ 4வது வகுப்பு தந்தையிலிருந்து நீ வளரவே இல்லை. இதுதான் பல இடங்கள்ல தந்தை மகனுக்கு இருக்கிற பிரச்சனை. ஒன்றும் கவலைப்படாது, உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாது. நீங்கள் அந்த குழந்தைகள் இந்த பூமிக்கு வருவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தீர்கள், அவ்வளவுதான். அந்த குழந்தைகளை நீங்கள் ஒரு சர்வாதிகாரியாக நடத்தீங்க. இந்த குழந்தைகள் உங்களுக்கு வேற எந்த ரைட்டும் கிடையாது. நான் சொல்லித்தரேன். என் தந்தை இந்த குழந்தைகளை படைத்திருக்கிறான், என் தந்தை இந்த குழந்தைகளை மிக அருமையாக வளர்த்திருக்கிறான். நீ ஒரு நிமித்த காரணம். நிறைய பேர் நம்ம பிள்ளைகளை தலையில சுமந்துட்டு இருக்கோம், இடுப்புல சுமக்கிறது. இடுப்புல சுமக்குவதான் ஓம் போடுங்க. அது இடுப்பை விட்டு கீழே இறங்கி அது என்னை ஓட ஆரம்பிச்சு ஓம் போடுகிறா. என் தந்தையின் குழந்தை, இறைவனின் குழந்தை. இந்த குழந்தைகளை படைத்த இறைவன் இது ஒரு நோக்கத்தோடு படைத்தவர். ரெண்டு பேர் சார் ஒரே வீட்டில் அண்ணன், நான் என்னுடைய அண்ணனும் என் கூட பிறந்த அண்ணன் ஒரே வீட்டில் ஒரே அட்மாஸ்பியரில் இருந்து உணர்ந்துக்கிறோம். என் கேரக்டர் வேறு, எங்கள் அண்ணன் கேரக்டர் வேறு. யாராவது வீடுகளை போட்டு பாருங்க, அண்ணன் ரெட்டை பிள்ளைகளா இருக்கும் சார்.
ரெட்டை பிள்ளைகளுடைய கேரக்டர் பாருங்க, தோற்றம் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பேருடைய அணுகுமுறை பாருங்க, ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாருங்க, இருவேறு விதமான வாழ்க்கையா இருக்கும் அணுகுமுறை. அப்போ நீ ஒரே சயின்ஸ் மாதிரி ஒரு குறிப்பிட்ட சூழலில் வாழ்ந்தால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே சூழலில் வாழ்ந்த ரெண்டு உயிர் ரெண்டு ஆப்போசிட்டா இருக்கும். நான் பல வீடுகளில் பார்த்துட்டேன். அண்ணன் பெரிய கொடைக்காரனா இருப்பான், தம்பி பெரிய கைசா இருப்பான். அண்ணன் சாந்தமா இருப்பான், அண்ணன் தரதலையா இருப்பான். நம்ம இதெல்லாம் பார்த்துருக்கோம், ஒரே குடும்பத்தில் பார்த்துருக்கோம். ரெண்டு பேரும் ஒரே அப்பா அம்மா பிறந்தவன், ஒரே வீட்டில் 20 வருஷம் வாழ்ந்தவன், ஒரு ஆல்மோஸ்ட் சேம் அட்மாஸ்பியர். ஏன் அப்படி இருவேறு வாழ்க்கையா இருக்கு? அப்போ இந்த சூழ்நிலை உன்னை நிர்ணயிக்கவில்லை, பெற்றோர்கள் உன்னை நிர்ணயிக்கவில்லை, எல்லாம் உன் பிறப்பிலேயே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இதுதான் ஃபேக்ட். உன் பிறப்பிலேயே உன் வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய தடம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த பிறப்பில் நிர்ணயிக்கப்பட்ட தடத்தில் தான் நீ வளர்ந்து வாழ முடியும். இதை நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உன் மைண்ட்ல எங்கேயும் அதிருப்தி இல்லை. நீ ஆல்வேஸ் சாந்தத்தனம். நீ எதை கொண்டு வந்தாய் இந்த இடத்துல? நீ எதை கொண்டு வந்தாய் இழந்து விடுவதற்கு? எல்லாம் இங்கிருந்தே எடுக்கப்பட்டது, மீண்டும் இங்கேயே தரப்படுகிறது. இதான் விஷயம். எதுவும் நம்ம இங்கிருந்து கொண்டுட்டு வரல, கடைசியில் போகும்போது எதையும் கொண்டுட்டு போக போறதில்லை, எல்லாத்தையும் கொண்டுட்டு தான் போக போறோம். இந்த தெளிவு வந்தா நீ எதுக்காக வருத்தப்படணும், நீ எதுக்காக பயப்படணும்? இந்த இடத்துல ஒரு குருநாதர் கிடைச்சிட்டான்னா என்னை என் குருநாதர் பார்த்துக் கொள்வார், அந்த நம்பிக்கையில நீ உட்கார்ந்துட்டேன்னா ஒவ்வொரு குறையும் இல்லை. குறை ஒன்றும் இல்லை, மறைவு நிறைவு ஒன்று தாங்க இருக்கும். பர்ஃபெக்ட். ஞானிகள் அந்த பர்ஃபெக்ஷனை மட்டும்தான் பாருங்க. ஞானிகளுடைய பார்வையை பாருங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, அவங்க எல்லாமே நல்லா தெரியுது. ஒன்றும் இல்லை சார், எங்களுடைய குமரி மாவட்டத்திலிருந்து ஒரு அட்வொகேட், ஒரு கவர்மெண்ட் பிளீடர், அவர் யோகியை பார்க்க போறார். அவர் வந்து பொன் காமராஜுக்கு அந்த கால நண்பர், அவர் அட்வொகேட், இவர் அட்வொகேட். அப்படி போனோடனே யோகிராம் சுகுமார்ட்ட பேசுவார். சுவாமி உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய பக்தர்கள். Yes, so many friends. இவர் தெளிவாக சொல்றாரு, உங்களுக்கு நிறைய பக்தர்கள். சாமி என்னைக்கு நிறைய பக்தர்களாகவும் தன்னை சாமியாக ஒத்துக்க கிடையாது. சாமி தன்னை வந்து பிச்சைக்காரர் இருக்காரு, நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காரு. யோகி தன்னை குருவாகவே சொல்லல. Here no master no disciple, we are all friends. இப்போ வரும்போதே குரு சொல்லிட்டு வரான். குரு, சாதா குரு, மொத்த குரு, மொட்டை குரு நிறைய வந்து அவன் நேம் போர்டு போட்டு வரான். குரு, ஒரு நல்ல குரு தன்னை குருனே சொல்ல மாட்டான் சார். எவன் ஒரு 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 நல்ல ஞானி தன்னை ஞானினே சொல்ல மாட்டான். நான் ஒரு அஞ்ஞானி தான் சொல்லுவான் சார். அஞ்ஞானிகள் தான் ஞானின்னு போர்டு போட்டு வருவாங்க. ஒரு ஞானி தன்னை ஞானியாகவே கருத மாட்டான். அதுதான் ஞானி. கொஞ்சம் நேரம் ஞானின்னு டிக்ளேர் பண்றேன்னா அதை குறைகுடம் கூத்தாடுதுன்னு புரிஞ்சுக்கலாம். நிறை குடம் ஒரு நாளும் கூத்தாடாது, குறைகுடம் தான் கூத்தாடும். அப்ப நான் என்ன சொல்ல வந்தேன், சுவாமி கிட்ட சொல்றாரு, சுவாமி உங்களுக்கு நிறைய followers. Yes, beggar has many friends, lot of many friends. But இந்த நம்மளோட வக்கீல் இல்லை, பட் இவர் கம்மா போட்டார். But there in three gurus அப்படின்னு. One is Pon Kamaraj, one is advocate Balakrishnan, one is Om Prakash Yogi. Yes, for this beggar in Kanyakumari district the work is going on in Trishul அப்படின்னு. What else அப்படின்னா, ஆமா மூணு குரூப். ஆமா, இந்த பிச்சைக்காரனுக்கு திரிசூலா வேலை நடக்கு. ஒன்று பொன் காமராஜ் செய்கிறாரு, ஒன்று அட்வொகேட் பாலன் செய்கிறார், ஒன்று ஓம் பிரகாஷ் செய்கிறார். Anything else?
புரிஞ்சு போச்சா? ஒரு சாதாரண லாயர், ஒரு கிரிமினல் லாயர், அவன் மூளை இப்படிதானே யோசிக்கும். உங்களுக்கு அவங்க அவன் சாமியை மடக்க வராங்க, உங்களுக்கு நிறைய ஃபாலோவர் இருக்கிறாங்க, பட் அவங்க 3 குரூப்பாக இருக்காங்க. ஆமான்னு சொல்லிட்டு, ஆமா அது ஃபேக்ட். ஆனால் என்ன தெரியுமா, இந்த பிச்சைக்காரனுக்கு திரிசூலா வேற நடக்குது. எதை நீ வந்து பிளவு செய்யோ அதையே பலம், எதை பலகீனம் அதையே பலம். இதான் ஒரு ஞானியினுடைய பார்வை. இந்த பார்வை நம்மள்ட்ட வரும். சார் வாழ்க்கையில் சில குறை வரும் சார், எனக்கு ஒரு உடல்நல குறைவு வரும், நான் முதல்ல ஏற்றுக்கணும். ஓஹோ, என் உடம்புக்கு இறைவன் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க வரும்டா, ரைட், 3 நாள் ரெஸ்ட் எடுக்கணும், இதுதாங்க ஆன்சர். ஐயோ என் உடம்புல நோய் வந்துட்ட பதறிட்டா நோய் போகாது, 3 நாள் 30 நாள் ஆனாலும் போகாது. நீ தான் பதறிட்டே, பதறிட்டா அது கொஞ்சம் ரூம் போட்டு உட்காரும். அந்த நோய் வந்து வருக வருக, அப்படியா நான் ரொம்ப நாள் அலைஞ்சிட்டு இருக்கேன், சரி கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும் பகவான் நினைக்கிறேன், கொஞ்சம் படுத்துக்குவோம். முடிஞ்சு போச்சு. நம்ம தலையில உலகம் நடக்கல சார், நம்மளுக்கு அப்புறமும் உலகம், நமக்கு முன்னாடியும் உலகம் இருந்து நமக்கு அப்புறமும் உலகம் இருக்க போகுது. உலகத்தை நம்ம ஒன்றும் படைக்கல, இந்த உலகத்தை நம்ம ஒன்றுக்காக, இந்த உலகத்தை நம்ம ஒன்று ரட்சித்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஹைலி டெம்பரரி, அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். என்னுடைய role is very very limited, I am highly temporary. அப்போ எனக்கு என்ன இருக்குது, நான் எங்கே எப்போனாலும் ஓய்வு எடுக்கலாம், எப்போனாலும் அக்கடான்னு சாஞ்சிக்குவேன். இந்த மனநிலை விட்டு விடுதலையாகி நிற்பாய் மனமே ஒரு சிட்டுக்குருவி போல என் பாரதி பாடும். அந்த மனநிலை வேணும். நீ எல்லாத்தையும் தலையில சுமந்துட்டு இருக்குது. உலகத்தை நம்ம தான் ஏதோ உலகத்தையே படைத்த கடவுள் மாதிரி இந்த உலகம் குடும்பம் எல்லாம் நம்ம தலையில தான் இருக்கு. நாடு நகரம் எல்லாத்தையும் நம்ம தலையில சுமந்துக்கிட்டு ஏதோ நம்ம ஒன்றும் கிடையாது. தூசு 1000 தூசுல நீ ஒரு தூசு போடாது, நீ எல்லாம் சேர்ந்தான அந்த உலகம். அதுதான் யதார்த்தம். இதை உணர்ந்தனால தான் சாமி பிச்சைக்காரன் சொன்னார், ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். கரெக்டாக உணர்ந்தனால இந்த லோகங்கிறது ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெரிய அகண்டம். அகண்டத்தில் நம்ம ஒரு கூறு. நீ மொத்த உலகத்தை கம்பேர் பண்ணால் நம்ம பிலோ -1%, 1% கூட இல்லை, மைனஸ்ல இருக்கணும். நம்ம மைனஸ் வேல்யூ தான் நம்ம வேலை மாதிரி ப்ளஸ் வேல்யூ கூட கிடையாது. அண்ட சராசரத்தையும் வச்சுட்டு உங்களை ஒப்பிட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய அண்ட சராசரம், எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் நட்சத்திரங்கள், எவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்கள், அளக்கவே முடியாது சார். பிரபஞ்சத்தை அளக்க முடியாது. இது அழகிலா இதுல இருக்கு, அளவற்றது, இன்ஃபினிட், எல்லையற்று இருக்கு இந்த பிரபஞ்சம். இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் நாம் வந்து ஒரு சின்ன புள்ளி, வைக்க முடியாத ஒரு புள்ளி. நீ பெண் வச்சு வச்சா கூட அது கொஞ்சம் பெருசு, நம்ம அதை அதிலும் சிறு புள்ளி. இப்போ நீ யாரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த ஹோல் வேர்ல்டே என் தலையில தான் இருக்கு. இந்த நாட்டை நான் தான் காப்பாற்றினேன், உலகத்தை நான் தான் காப்பாற்றினேன். நான் இல்லைன்னா யோகிராஜ்குமார் ஒர்க்கு போயிடும். இல்லை சிலவங்க வர கற்பனை ஒர்க்கு இல்லைடா, நீ இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்கும். பல இடத்துல நீ தான் புகுந்து நிறைய சேட்டை பண்ணிட்டு இருக்க, நீ சும்மா இருந்தாலே நடக்கும். எல்லாம் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் என்றும் அறிந்திலனேன்னு நம்ம இதே அருணகிரிநாதர் பாடலையா அந்த திருவண்ணாமலையில் உட்கார்ந்து சும்மா இருதாண்டா ஆண்டவன் சொன்னாரே, சும்மா இருடா, சும்மா இருக்க உன்னால முடியல, அதனால கொஞ்சம் நாமம் சொல்லு, முடியல நாமம் சொல்லி, நாமம் சொல்லிட்டே இருக்கும்போது மனசு சும்மா இருக்கப்படும். அதான் விஷயம். அது பப்பா ராமதாஸ் சொல்றாரு. அதாவது ரிப்பீட்டிங் மந்திரான்னு சொல்லும்போது அது என்ன, stillness of mind will come. தொடர்ந்து ஒரு மந்திராவை சொல்லிட்டு இருக்கும்போது மைண்ட் வந்து கொஞ்சம் மைண்டுக்கு ஒரு ஸ்டில்னஸ் வரும். மனம் நின்றுட்டுனா போதும், மனசு நின்றுட்டுனா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதனால இங்க இருக்கிற பல விஷயங்கள் நம்முடைய மனம் உருவாக்கி இருக்கிற விஷயங்களே ஒழிய, நீங்க மனதை ஓய்வெடுக்க வச்சு நீங்களும் செவனின்னு இருந்துட்டா எல்லாம் சரியா நடக்கும்.
இப்ப நம்ம என்ன செய்ய வரோம், நீ முன்னாடி இருக்க முடியாது. சாமி ஒரு கடைசியா ஒரு வார்த்தை சொன்னார், யோகி ஒன்று சொன்னார், உன்னை இயக்குவதும் அந்த தந்தை தான், என்னை இயக்குவதும் அந்த தந்தை தான். ஒரு சின்ன வித்தியாசம் சொன்னார். உங்களை உங்க ஈகோ வச்சு இயக்குறாரு, இந்த பிச்சைக்காரனை நேரடியாகவே இயக்குகிறாரு. ஏன் அங்கே ஈகோ இல்லை, ஒரு நான் இல்லை. உன்னை இயக்குவதும் என் தந்தை, என்னை இயக்குறது சாமி அதை கூட தன்னை என்னையும் உன்னையும் ஒரே தந்தை தான் இயக்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசம், ஒன்னை உன் ஈகோ வழியாக இயக்குறாரு, என்னை அது இல்லாமல் நேரடியாகவே இயக்குகிறார். இப்போ பகவான் இறைவனிலிருந்து உத்தரவு வராத வர எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் நமக்கு எந்த உத்தரவு வராமல் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து உத்தரவே வேண்டாம், நம்மளால சும்மா இருக்க முடியாது, என்னமாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது நம்முடைய இயல்பு. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியா நடக்கும். வாழ்க்கை பர்ஃபெக்டாக தான். உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குருநாதர் கிடைத்தது, இப்படிப்பட்ட ஒரு கிடைத்த மாதம் ஒரு உட்கார்ந்து இப்படிப்பட்ட இந்த சத்தான விஷயங்களை கேட்பது, இதுதான் சத் சங்கம். இதுவே ஒரு பெரிய பிளஸ்ஸிங் சொல்றேன். இந்த நிறைவோடு நீங்க இருந்து பாருங்க, everything will go in the right way. இப்போ நாங்கள் சொல்றோம், எங்களுக்கு பெரிய அஜெண்டாவே கிடையாது. அடுத்த நிமிஷம் தான் அடுத்த அஜெண்டா. ஒரு உத்தேசமான ஒரு பிளான் மட்டும். We are simply walking on the life. வாழ்க்கை எப்படி அழைத்து செல்கிறதோ அந்த பாதையில் அப்படியே நடந்து போயிட்டு வாழ்க்கை பர்ஃபெக்டா. என் தந்தை எல்லாத்தையும் பர்ஃபெக்டா வச்சிருக்காரு, எல்லாமே பர்ஃபெக்டா தான் இருக்கு, எல்லாமே பர்ஃபெக்டா தான் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆசை, உங்களுடைய அமைதியின் இதுதான் பிரச்சனை. எனவே இந்த ஆசைகளை எல்லாம் தூக்கி ஆசைகள்லாம் ஒண்ணு நடக்காது. எது உங்களுக்கு டியூ அது கிடைக்கும், உங்களுக்கு எது டியூ இல்லைங்க தலைகள் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. அப்ப இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு விட்டு விடுதலையாகி இருந்தால், கொஞ்சம் சும்மா இருந்தால் அது மிக சுகமா இருக்கும். எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீங்க இங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் விட்னஸ், ஒரு விட்னஸா மட்டும் வாழ்க்கைக்கு விட்னஸிங் ஆட்டிடியூட் ஒரு அதுதான் சமநிலை. சமநிலை பெறலா தன்மை எங்கிருந்து வரும்? நீங்க ஒரு விட்னஸா மட்டும் இருங்க, வாழ்க்கை ஒரு சாட்சியா மட்டும் இருங்க. நீங்க இங்க அது மேல ஒண்ணும் சாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் உங்களை சோம்பேறியா இருக்க சொல்லலை, இப்படி இருக்க முடியாதுங்க நீங்க. அதான் சிக்கல். நீங்க சாட்சியா இருந்து பாருங்க, உங்களால முடியாது. அதான் மிக மிக கடினம். நீங்க ஏதாவது ஒண்ணு செய்வீங்க உலகத்துல, எதுவுமே செய்யாம இருக்கலாம்னு உங்களால முடியாது. அதான் கஷ்டம். ஆனா அதுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த உலகத்துக்கு சாட்சியா மட்டும் உங்க கண்முன்ன வாழ்க்கையை நடந்துட்டு போங்க, அப்படியே பார்த்துட்டு ஒண்ணும் இருக்காது. நீங்க முதல் சீனை பார்த்து டென்ஷன் ஆகிடக்கூடாது. அஞ்சாவது சீன் வரை வெயிட் பண்ணணும். எதுக்கு சாமியை பால் குடிக்காம திருப்பி அனுப்புறாங்க, அஞ்சாவது சீன்லாம் தெரியும். அதனால வாழ்க்கைங்கிறது பல சீன்ஸ் உள்ளது. இன்னைக்கு ஒரு கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு ஒரு தொழில நஷ்டம் வரும். சரி, இன்றைக்கு நஷ்டம் அவ்வளவுதான். இன்றைக்கு நஷ்டம், நாளைக்கு அது லாபமா மாறலாம் சார். ஸ்கோப் எல்லாமே இருக்கு. நீ இதுல இந்த நஷ்டத்திலே நீங்க உட்காந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு நஷ்டம் என்ன கணக்கு முடிஞ்சு, நஷ்ட கணக்கு எழுதி வை, முடிஞ்சு, அதோட முடிஞ்சு. நாளைக்கு வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம். மீண்டும் அந்த நம்பிக்கையோடு தூங்க, அது நாளை லாபமாக மாறும். நீ இன்னைக்குள்ள நஷ்டத்திலேயே நீங்க மூழ்கிட்டேன்னா என்னால் உங்களுக்கு நஷ்டமா தான் இருக்கும். இது முடிஞ்சு போச்சு. இன்று இன்றோடு முடிந்து விட்டு இந்த கணத்தோடு இந்த கணம் விடைபெறுது சார். நீங்க இந்த கணத்தை உங்க தலையில சுமந்துக்கிட்டே ரூம் கட்டி காங்கிரீட் போட்டு வச்சுட்டு போய்கிட்டே இருக்கீங்க. இதுதான் உங்க பிரச்சனை.
அந்தந்த கணம் அந்தந்த கணத்தோட முடிஞ்சது சார். கவலை அந்த கவலையோட முடிஞ்சு. ஒரு முறை ஆழ்ந்து கவலைப்படுங்க, அதையே சுமந்துட்டு இருக்காங்க. எந்த விஷயத்துக்கும் ஒரு முறை கவலை தப்புல கவலைப்படுங்க, ஒரே ஒரு முறை ஆழ்ந்து கவலைப்படுங்க. நீ ஆழ்ந்து கவலைப்படாத கவலை ஓடி இருக்கு. நீ அரைகுறையா கவலைப்படுறீங்க, அதான் சொல்றேன். முழுமையா கவலைப்படுங்க, கம்பீரமாக பாருங்க, அது ஓடிடுங்க. உங்களுக்கு கவலைப்படுறது ஒரு கம்பீரமாக கவலைப்படுங்க, ஒரு வீரனாக நீ கவலைப்படணும். இந்த பிரம்மம் வீரர்களால் அடையப்படுவது. பல பல சத்திரியர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. என் புத்தன் ஒரு சத்திரியன், என் ராமன் ஒரு சத்திரியன், என் கண்ணன் ஒரு சத்திரியன், என் மகாவீரன் ஒரு சத்திரியன். இங்க ஜெயிச்ச அத்தனை பேர் சத்திரியன். காயத்ரி மந்திரத்தை தந்த சத்திரியன். அவனுக்கு வசிஷ்டருக்கு வந்த பிரச்சனை தானே. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்னு சொல்றதுக்காக ஒற்றை காலில் தவம் இருந்தா அவன் காயத்ரி வரவழைச்சு கொடுத்தான். இங்க சாதனை படைத்த எல்லாருமே சத்திரியர்கள், மாபெரும் மகத்தான வீரர்கள், வாழ்க்கையை வீரமோட அணுகியவர்கள், வீரத்தோடு அணுகியவர்கள். அவன் தான் ஜெயிச்சிருக்கிறான். கோழைத்தனமாக கவலைகளையும் அதையும் தோளில் சுமந்துட்டு பாரத மாதிரி அதை கண்டஞ்சுவார் இதை கண்டஞ்சுவார் இப்படி அஞ்சி அஞ்சி வாழ்வார், அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலேன்னு பாரதி புலவனார். அப்படி வாழக்கூடாது. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா. எப்படி எழுதியிருக்கான் பாருங்க பாரதி. ஒவ்வொரு வரியும் வைர வரிகளாக எழுதியிருக்கான் பாத்தீங்களா? இந்த ஒளி படைத்த கண், உறுதி கொண்ட நெஞ்சு, தெளிவு பெற்ற மதி, இதுதான் என்னால குறை. இப்படிப்பட்டவங்க வாங்கடான்னு சொல்றேன். பாரதி எப்பேற்பட்ட ஆளை வர சொல்றேன் பாருங்க. இந்த இந்த இது வரணும் சார். இது வந்து காரணம் அரவிந்தரோட வச்சிருந்த தொடர்பு. அரவிந்தன் நம்ம படித்த பூரண யோகம், அதில் அவனுக்கு கிடைச்ச நிறைவு, அது பாரதியை வேற மாதிரி கொண்டு இருந்தது. வேற ஒரு பாரதியை அங்கேருந்து வெளியே கொண்டு இருந்தது. அரவிந்தரோடு அவருக்கு இருந்த ஒரு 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 கூட்டணி. பாண்டிச்சேரி அவனை வேற மாதிரி ஷேப் பண்ணி கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த ஆழ்ந்த பார்வை வருது, இந்த அகண்டமான பார்வை வருது, இந்த நுட்பங்கள் அவனுக்கு கிடைக்குது. அது அரவிந்தர் என்கின்ற ஒரு மகா யோகியோடு பாரதிக்கு ஏற்பட்ட தொடர்பு, அது அவன் கவிதைகள் அது மிளிரத் தொடங்கியது. அது நமக்கு யோகி ராம்சுகுமார் என்கின்ற ஞானி கிடைச்சிருக்கிறார். பெரிய தந்தை, இந்த உலகை படைத்து காத்து நடத்திருக்கிற தந்தையை நமக்கு கிடைச்சிருக்கிறார். அவர் பக்கத்தில் போய் எதுக்கு சார் பயப்படணும்? அந்த ஃபெய்த், என் யோகி என்னை காப்பார், என் யோகி என்னோடு எப்போதும் இருப்பார், இந்த ஃபெய்த்தை வைங்க சார், மீதியை யோகி நிறைவேற்றுவார். உனக்கு அந்த ஃபெய்த் மேல வேணும், நம்பிக்கை வைக்கணும். இந்த பிச்சைக்காரனுடைய நாமத்தின் மீது நம்பிக்கை வை, இந்த பிச்சைக்காரன் மீது நம்பிக்கை வை. என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார். இப்படி ஆணையிட யாரால் சார் முடியும்? அந்த தந்தையால் மட்டும்தான் முடியும். இதுக்கு எந்த கண்டிஷன் கிடையாது. இந்த பிச்சைக்காரனின் நாமத்தை சொல்லுங்கள், இது எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலும் என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார். இது யாராலும், இந்த குரல் யாருடைய குரல்? அந்த சாட்சாத் பரம்பொருளுடைய குரல். அவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். My father will come and help you. Help will rush.
சும்மா வரல, ஹெல்ப் will rush, உதவி ஓடோடி வந்து கிடைக்கும் என்று சொல்கின்ற அந்த குரல் யாருடைய குரலாக இருக்கும்? இந்த சாட்சாத் பரம்பொருளால் மட்டும்தான் அப்படி பேச முடியும். அப்பேற்பட்ட குரு நமக்கு வாய்த்திருக்கிறார். அந்த குரு நம்மை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வருகிறார். பாடல்கள் மூலமாக, நாமா மூலமாக, ஸ்பீச் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக யோகி திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில வந்துட்டு இருக்கிறார். அந்த குருவை அப்படியே மனதுக்குள் வரித்துக் கொண்டு மிக சந்தோஷமாக நிறைவாக நாம் வாழலாம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. தேவாரம் பாடல். இதைத்தான் யோகி சொன்னார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எல்லா நாளும் இந்த மண்ணில் நல்ல வண்ணம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. இது ஒரு குறையும் இல்லடா. இதுதான் அருளாளர்கள் பாடிட்டு இருக்காங்க, தேவாரத்தில் பாடுறாங்க. இதுதான் சார் வாழ்க்கை. எனவே என்ன சொல்றேன் கேட்டாங்கன்னா, நம்மால சமநிலை பெறலாமல் இருக்கலாம். சமநிலை பெறலாது இருக்கவே நாம் படைக்கப்பட்டவர்கள். இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா, குரு மேல ஆழ்ந்த நம்பிக்கை நமக்கு வந்துட்டுனா நமக்கு எந்த தீங்கும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. நன்மை ஒன்றுதான் இந்த உலகத்தில் இருக்கு. Only the best will come. Goodness leads the whole world. யோகிச்ச வார்த்தை அதை கடைசி. இந்த உலகை நன்மையே நடத்துகிறது பகவான் யோகிராம் சுகுமார். இந்த உலகம் நீங்க கஷ்டம், no, goodness leads the whole world. நன்மைதான் இந்த உலகத்தை நடத்துகிறது. உயர்ந்த விஷயங்கள் தான் வெல்லும் சார். மற்ற விஷயங்கள்லாம் தற்காலிகமானது. நீங்க தற்காலிகமான விஷயங்களை கண்டு அஞ்சவும் வேண்டாம், தற்காலிகமான விஷயங்கள் பின்னாடி ஓடவும் வேண்டாம். உயர்ந்த விஷயங்களோடு உங்களை ஐடென்டிஃபை பண்ணி உயர்ந்த விஷயங்களோட நீங்க இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு அழகாக ஒன்று நடக்கும். இந்த வாழ்க்கை பர்ஃபெக்டா இருக்கு சார். நீங்களும் பர்ஃபெக்டா இருக்கு. Everything is perfect. மீதி எல்லாம் மனதினுடைய சஞ்சலங்கள். இந்த மனம் ஒரு குரங்கு, அப்படின்னு தூர வைங்க. நான் இந்த மனம் அல்ல, நான் இந்த உடல் அல்ல, இந்த மனம் உடல் கடந்த ஒரு பேரானந்தம் தான் நான், சச்சித் ஆனந்தம் தான் நான். இது எனக்கு கீழான ஒரு நிலை. நான் மனிதனா இருக்கிற இந்த மனம் வேணும். நான் நீங்க உங்க மனசை நீங்க மேல இருந்து பார்க்கணும். உங்க மனசை உங்களே நீங்க வேடிக்கை பார்க்கணும். இது மனசை பார்க்க, இது குரங்கு இப்படிதான் இருக்கும், நான் இது இல்லடா, இது நான் ஒரு மனுஷனா இருக்கனால இந்த சனியை என் கூட கட்டி விட்டுருக்காரு, இது இதுதான் இருக்கு போடா அப்படின்னு போகும். விட்டு விடுதலையாகி நிற்பாய் மனமே. அது இரு தொல்லை பண்ணிட்டு தான் இருக்கும். நீ அதை விட்டு விடுதலையாகி நில்லுடாங்கிற பாரதி. அது இருக்குடா. நீ மனுஷனா இருக்கிற உன் காலை கட்டிட்டு தான் இருக்கு, தூரப்படுற, நீ நில்லு கம்பீரமான இந்த மனப்பான்மை மட்டும். இப்படி நின்றவர் Yogi Ramsuratkumar, இப்படி வாழ்ந்து காட்டியவர் Yogi Ramsuratkumar, நம்ம இப்படி வாழணும்னு விரும்புவர் Yogi Ramsuratkumar. பகவானை வேண்டிட்டு இறங்கின இந்த வாழ்க்கை கிடைக்கும். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. Jai Guru.